எப்பயுமே நீ கேட்கறது கிடைக்காது வாசு அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரம்ப் இறங்கி அடிச்சிட்டாரு. அப்போ கிளைமேக்ஸில் மாறிச்சு, அதே மாதிரி இங்கேயும் மாறுமான்னு கேட்கக்கூடாது, அது வேற சப்ஜெக்ட்டு. ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் ஓப்பனாகவே அறிவிச்சது மட்டும் இல்லை, ஏறக்குறைய இறங்கி அடிச்சிருக்காரு. இந்த உக்ரைன் யுத்தத்தில் இந்த ஜெலன்ஸ்கி பையன் செய்யக்கூடிய அம்புட்டு வேலையும் வீணாக போன வேலை. ஆனால் அவன் அதை தனியாக செய்யலை, தனியாக ஆரம்பிக்கலை, எங்கூர்லேயே ஒரு ஆள் தான் அம்புட்டையும் செஞ்சு விட்டாரு அப்படின்னு தன்னோட அரசியல் எதிரிகளான பைடன், பைடன் சார்ந்த கட்சியையும் சேர்த்து ஒழிச்சு கட்டிட்டார். இவர் இந்த உக்ரைன் யுத்தத்தை உள்ளூர்லையும் மைலேஜ் தேடுறாரு, உலக அரங்குலையும் மைலேஜ் தேடுறாரு. வெறும் அவர் பேருக்கு மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட மைலேஜையும் குறைய விடாமல் பார்த்துக்கிறார். அதனால தான் இன்னமும் வல்லரசாவே இருக்காங்க, ஊருக்கு அண்ணனாவே திரியிறாங்க. சரி, என்ன பண்ணார் அப்படிங்கிறத சந்திப்பு என்னமோ வேற. அந்த சந்திப்பில் உக்ரைன் யுத்தத்தை பற்றி கேட்குறார்கள். உக்ரைன் யுத்தம் முதல்ல ஜலம் எப்போ முடியும்னு என்னை பார்த்து கேட்குற நீங்களாம் ஏன் ஆரம்பிச்சாங்கன்னு என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சாராம்சத்தோட மனுஷன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்றே ஒன்று தான், உக்ரைனை காட்டிலும் ரஷ்யா இருபது மடங்கு பெருசையாக ஆள், எல்லாத்துலேயும் நிலப்பரப்பில் ஆயுத பலம், அரசியல் பலம், உலக அரங்கில் செல்வாக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அங்கே போய் யுத்தத்தை ஆரம்பிக்கலாமா? எதுக்கு யுத்தத்தை ஆரம்பிச்ச? ஜெயிக்க முடியாத ஒரு யுத்தத்தை ஆரம்பித்த மொதல் நம்ம பையதான் அப்படின்ட்டாரு. ஆரம்பிச்சது மட்டும் பத்தாது, ஆரம்பிச்சு புட்டு நம்ம கிட்டதான் வந்து எல்லாத்தையும் கேட்கறது. நம்மால் பைடனும் சரி அள்ளி கொடுத்து இந்த யுத்தத்தோட தன்மையே மாற்றி விட்டார். ஜெயிக்க முடியாத யுத்தத்துக்கு அள்ளி கொட்டி ரொம்ப ரொம்ப கடுமையான பொருள் செலவுல போய் இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் பைடன் அள்ளி கொடுத்தது தான். ஜெயிக்க முடியாத யுத்தத்தை ஆரம்பிக்க விட்டதும் தப்பு, ஆரம்பிக்க விட்டு அள்ளி கொடுத்ததும் தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் வசதியாக ஒரு விஷயத்த மறைச்சிட்டாரு. இங்கே ஆரம்பிக்க விட்டது அள்ளி கொடுத்தது அப்படின்னு சொல்கிற காட்டிலும் ஆரம்பிச்சு வச்சதே அண்ணன் அமெரிக்கா தான். ஆனால் அதை மறந்துட்டு ஆர என்னமோ தன்னால் ஆரம்பிச்சப்ப வேடிக்கை பார்த்த மாதிரி அப்படியே பில்டப்பை கொடுத்து முடிச்சுட்டாரு. சரி ரைட்டு, அவரோட அரசியலை அவர் செய்யத்தான் செய்வார். அதுலேயும் மனுஷன் எந்த அளவு ஸ்கோர் பண்ணுறாருன்னா, நடுவில் ஒரு ஒரு மாதம் மைலேஜ் எடுத்தாங்கல்ல ரஷ்ய டேங்க் எல்லாம் செதறடிச்சு, அதுக்கு காரணம் என்ன? ஒபாமாக்கு அடுத்து வந்து நான் ஜாவ்லிங் கொடுத்தனால தான் அதுவுமே நிறைவேற்ற முடிஞ்சுச்சு, இல்லாட்டி முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லி கார்னரில் இருந்த கொஞ்சோடு மைலேஜையும் உருவி எடுத்துகிட்டு போயிட்டாரு. பைடனுக்கு ஒன்றுமே இல்லையா, சத்தியமாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு மாற்றி விட்டார். அதை தாண்டி உக்ரைன் அதிபர் இப்போ மிசைல்லாம் கேட்குறாரு அப்படின்னு கேட்டதுக்கு, யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஆயுதத்தை சேர்ப்பாங்க, யுத்தத்தை ஆரம்பிச்சுட்டு ஆயுதம் கொடு ஆயுதம் கொடு அப்படின்னா எங்கே யார் கொடுப்பா? அதுலேயும் ரொம்ப பவர்ஃபுல்லான அக்யூரஸியான மிசைல்களை கேட்டால் யார் தருவா? நம்மளும் தந்தோம் ஒரு காலத்தில், இருந்தாலும் இப்படி பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா?
நீங்கள் தருவீங்களா இல்லை அவர் தருவாரா? அந்த மாதிரி தரமாட்டேங்கிறத டிஃப்ரெண்ட் டோனில் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ ஜெலன்ஸ்கிக்கு ஆயுதங்களே கிடையாதா அப்படின்னு கேட்டால், ஜெலன்ஸ்கிக்கு ஒன்றே ஒன்று தான், பேச்சுவார்த்தையில் உட்காந்தா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு ஆயுதம் கொடு ஆயுதம் கொடு ஆயுதம் கொடுன்னு பெரிய அளவில் கேட்டுக்கிட்டே இருந்தா வாய்ப்பே கிடையாது. ஆயுதங்கள்ங்கிற பேச்சுக்கே வாய்ப்பு கிடையாது. இனிமே யுத்தத்தை நிறுத்துறதுக்கு ஏதாச்சும் ஆக்கப்பூர்வமாக செஞ்சால் அமெரிக்கா உதவி செய்யும். இன்னமும் நாங்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பல சந்திப்புகள் பேசுகிறோம். ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேலே இறக்குறாங்க. அது ரஷ்யா உக்ரைன் எல்லாத்தையும் சேர்த்துக்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து அக்யூரேட்டு கிடையாது, ஒரு ஆவரேஜ் தான். இதை விட குறையாது, இதை விட கூட தான் செய்யும் அப்படின்னு இவர் போக்கில் ஒரு குண்டை தூக்கி போட்டார். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு வாரத்துக்கே இறக்குறாங்க. எல்லாம் சின்ன பசங்க தான், வளமையான இராணுவ வீரர்கள் கிடையாது. மூணு வருஷம் யுத்த காலம் நடக்கும்போது ஊருக்குள்ளே உள்ள அம்புட்டு பேரையும் தூக்கி யுத்த காலத்துக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த மாதிரி பெரிய அளவு இளைஞர்கள் தான். இதை யார் நினச்சி வருத்தப்படணும்? நானா? அமெரிக்காவா? உக்ரைன் தான் நினச்சி வருத்தப்படணும். ஆனால் அப்படி இல்லையே. உக்ரைனை கேட்டால் ரஷ்யாங்கிறது, ரஷ்யாவை கேட்டால் உக்ரைனுங்கிறது, ரெண்டு பேரையும் கேட்டால் பைடனை சொல்கிறது, மூணு பேரும் மாற்றி மாற்றி இவனால் தான் ஆரம்பிச்சிச்சு, இவனால் தான் ஆரம்பிச்சிச்சு, இவனால் தான் ஆரம்பிச்சிச்சுன்னா ஆரம்பிச்சு தான் தொலைஞ்சிருச்சே, நிறுத்துறது யாரு? அதை என்னைக்கு கேட்குறார்களோ அன்னைக்கு இந்த யுத்தம் நிற்கும். அதை விட்டு என்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்ட்டாரு. இதோட சாராம்சம், என்கிட்ட பெரிய அளவு அப்டேட் கேட்காத, நான் விஷயத்தை முடிச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி உள்ளூர் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணிட்டாரு. அதே மாதிரி மிசைல்கள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டு ரஷ்யாவுக்கு ஒரு கிரீன் சிக்னலை போட்டு விட்டாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். நன்றி, வணக்கம்.